ஹமாஸுடைய கட்டுப்பாட்டில் இருந்த விடுதலை செய்யப்பட்ட ஒரு இஸ்ரேலிய கைதி அலெக்சாண்டர் டர்பனோவ் அவர் இஸ்ரேலுக்கு வந்தது பிறகு கொடுத்த ஒரு வியப்பான செய்தியை பாருங்கள். உங்கள் நல்ல மனம் என் மனதில் எப்போதும் இருக்கும். நான் உங்களிடம் 498 நாட்கள் இருந்தேன். நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தையும் தாக்குதலையும் தாங்கினாலும் உங்களிடமிருந்து உண்மையான ஆண்மை, தைரியம், மனிதநேயம் மற்றும் மதிப்பு ஆகியவற்றை கற்றுக்கொண்டேன். நீங்கள் கைதியாக இருந்தும் சுதந்திரமாக இருந்தீர்கள். ஆனால் நான் வெளியே சுதந்திரமாக இருந்தும் ஒரு கைதி போல தான் இருந்தேன். நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். தந்தை மகனை பார்ப்பது போல் என் மரியாதை, உடல்நலம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டீர்கள். தங்கள் நிலத்தையும் இழந்துவிட்ட சுதந்திரத்தை மீட்க போராடும் மக்களிடம் நான் சிக்கியிருந்தேன். ஆனால் என் அரசாங்கமோ அந்த மக்களை சுற்றி வளைத்து மிக கொடூரமான அழிப்பை செய்து கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் நீங்கள் என்னை பட்டினி போடவில்லை, என்னை அவமானப்படுத்தவும் இல்லை. உங்கள் கண்களில் உண்மையான வீரத்தை கண்டேன். உங்களுடன் வாழ்ந்ததால் தியாகத்தின் மதிப்பை உணர்ந்து கொண்டேன். பயங்கரமான ஆயுதங்களை வைத்திருக்கும் எதிரிக்கு முன் உங்களிடம் வெறும் உங்கள் உடல்கள் மட்டுமே இருந்தபோதும் நீங்கள் சிரித்து கொண்டே இருந்ததை பார்த்தேன். உங்களை பற்றி சொல்லவோ, உங்கள் சிறந்த குணத்தை பார்த்து நான் அடைந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்தவோ எவ்வளவு முயன்றாலும் எனக்கு வார்த்தைகளே இல்லை. உங்கள் மதம் உண்மையிலேயே கைதிகளை இப்படி நடத்த சொல்கிறதா? மனித உரிமைகள் பற்றிய சட்டங்கள் எல்லாமே சாதாரணமாகி போர் விதிகள் எல்லாமே உங்கள் முன் மங்கி போகும் அளவுக்கு உங்களை உயர்த்திய அந்த நம்பிக்கை எவ்வளவு பெரியது! மிக கெட்ட நேரத்திலும் உங்கள் நியாயமும் இரக்கமும் தனியாக தெரிந்தது. அது வெறும் பேச்சாக இல்லாமல் உங்கள் செயலிலேயே இருந்தது. எவ்வளவு மோசமான நிலை வந்தபோதும் உங்கள் நல்ல குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. நான் உறுதியாக சொல்கிறேன், நான் மீண்டும் வந்தால் உங்களிடமிருந்து பாடம் கற்கும் ஒரு மாணவனாகவே வாழ்வேன். ஏனென்றால் உண்மை என்னவென்று உங்கள் மக்களிடம்தான் தெரிந்து கொண்டேன். நீங்கள் இந்த நிலத்திற்கு மட்டும் சொந்தக்காரர்கள் இல்லை, நல்ல கொள்கைக்கும் நியாயத்திற்கும் கூட சொந்தக்காரர்கள் என்று புரிந்தது அப்படிங்கிற அந்த செய்தியை அந்த இஸ்ரேலிய கைதி வெளியிட்டிருக்கிறாரு. இந்த ஹமாஸுக்கு அந்த அளவு ஒரு பக்குவத்தை கொடுத்தது. கிட்டத்தட்ட இத்தனை நாட்கள் இருந்தும் அவர்களை வந்து அந்த கைதியை வந்து மிகவும் கண்ணியமாக அவர் நடத்தியிருக்கிறாங்க. எந்த ஒரு கொடும் சொற்களையும் செய்யலை. ஆனால் அதே இஸ்ரேலிய அரசாங்கம் பாலஸ்தீன மக்கள் மேலே எவ்வளோ கொடூரங்களை, அதாவது சிறுவர்களை, சிறுமிகளை, வயதானவர்களை, அதாவது பள்ளிக்கூடத்தில் பாம்பு வீசுறது, மருத்துவமனைகளை தகர்க்கிறது, இப்படிலாம் பண்ணியும் கூட அதுக்கு பதிலுக்கு அந்த இஸ்ரேலிய கைதியை ஒன்றும் பண்ணாமல் மிக கண்ணியமாக நடத்தி, ஏன்னா அது இஸ்லாம் வந்து போதிக்குது. ஒரு கைதியை எப்படி நடத்தணுங்கிறது இஸ்லாம் வந்து கற்றுக் கொடுக்குது. அதில் வந்து அந்த பையன் வந்து அப்படியே மெய் சிலிர்த்து போகிறாப்புல. உண்மையிலே இன்னும் கொஞ்ச நாளில் அந்த பையன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு ஒரு செய்தி வந்தாலும் வரும் கண்டிப்பாக, இன்ஷா.